Maiyam ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மையத்தின் காலை நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். கொழும்பு கிறிஸ் கட்டிடத்தில் திடீர் தீ விபத்து. தீ விபத்தில் சிக்கிய இளம் யுவதி யாழ் போதனா வைத்தியசாலையில் உயிரிழப்பு. வவுனியாவில் திடீரென தீப்பற்றி எரிந்த மோட்டார் சைக்கிள். பாதுகாப்பு நீக்கம் நீதிமன்றை நாடிய மஹிந்தவிற்கு கிடைத்த முதல் வெற்றி. அர்ஜுனா எம்பியின் செயற்பாடு பலரும் கடும் விமர்சனம். வெளிநாடொன்றில் விமான விபத்து, நான்கு பேர் உயிரிழப்பு. இந்தியர்களின் கைகால்களில் விலங்கு, ஏலியன் என குறிப்பிட்ட வீடியோ பகிர்ந்த அமெரிக்கா. காவல் நிலையத்தின் மீது பயங்கரவாதிகள் தாக்குதல், மூன்று அதிகாரிகள் பலி. கடத்தல் கும்பல் நடத்திய தாக்குதலில் ராணுவ வீரர்கள் பத்து பேர் பலி. இஸ்ரேலிய பணிய கைதிகள் பாலியல் பலாத்காரம், ஓரின சேர்க்கையாளர்களை தூக்கிலிட்ட ஹமாஸ். தொடர்வன விரிவான செய்திகள். கொழும்பு கோட்டையில் உள்ள கிறிஸ் கட்டிடத்தில் ஏற்பட்ட தீ விபத்தானது தற்போது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டுள்ளது. தீயை அணைக்க நான்கு தீயணைப்பு வாகனங்கள் பயன்படுத்தப்பட்டதாக தீயணைப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. கட்டிடத்தின் கட்டுமான பணிகள் நிறுத்தப்பட்டுள்ள நிலையில் அதன் மேல் தளங்களில் இவ்வாறு தீ விபத்து ஏற்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தீ விபத்தில் சிக்கிய இளம் யுவதி யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவமானது நேற்று முன்தினம் இடம்பெற்றுள்ளது. இதன்போது மன்னார் பண்டிவிரிச்சான் மேற்கு மடு பகுதியைச் சேர்ந்து மேரி எமில்தா விக்ரமரட்ன என்ற யுவதியை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த யுவதி கடந்த பன்னிரண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று குளிர் காய்வதற்காக அடுப்பினை பற்ற வைத்த போது அவரது ஆடையில் தீப்பற்றி தீ விபத்துக்குள்ளாகினார். இந்த நிலையில் அன்றைய தினமே பண்டிவிரிச்சான் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு மன்னார் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு அதன் பின்னர் பதிமூன்றாம் தேதி மேலதிக சிகிச்சைகளுக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டு அங்கு சிகிச்சை பெற்று வந்தார். இருப்பினும் சிகிச்சை பலனின்றி நேற்று முன்தினம் மாலை உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகள் திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டதுடன் உடற்கூற்று பரிசோதனைகளின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. வவுனியா இணையின் வீதியில் பயணித்த மோட்டார் சைக்கிள் திடீரென தீப்பற்றி எரிந்த சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது.
குறித்த சம்பவமானது நேற்றிரவு இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, வவுனியா நகரில் இருந்து சென்ற மோட்டார் சைக்கிள் ஒன்று வவுனியா மகா வித்தியாலயத்தை அண்மித்து நிறுத்திவிட்டு மீண்டும் புறப்பட தயாரான போது திடீரென தீப்பற்றி எரிந்துள்ளது. தீயை கட்டுப்படுத்த மோட்டார் சைக்கிள் சாரதி மற்றும் வீதியால் சென்றோர் முயன்ற போதும் மோட்டார் சைக்கிள் பகுதியளவில் எரிந்து நாசமாக்கியுள்ளது. இதன் பின்னர் தீ கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பயங்கரவாத அச்சுறுத்தல்களுக்கு தொடர்ந்து உள்ளாகி வரும் தம்மிடமிருந்து நீக்கப்பட்ட பாதுகாப்பு படையினரை திருப்பி அனுப்புமாறு அரசாங்கத்திற்கு உத்தரவிடக் கோரி முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தாக்கல் செய்த அடிப்படை உரிமைகள் மனுவை விசாரித்த உயர் நீதிமன்றம் மார்ச் பத்தொன்பதாம் தேதி விசாரணை நடத்த உத்தரவிட்டுள்ளது. மேலும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தாக்கல் செய்த அடிப்படை உரிமைகள் மனுவை அன்றைய தினம் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டது. மூன்று தசாப்தங்களாக நாட்டை பாதித்த போரை முடிவுக்கு கொண்டு வருவதில் பங்காற்றிய தனது தலைமைத்துவம் பயங்கரவாத அச்சுறுத்தல்களுக்கு தொடர்ந்து ஆளாகியுள்ள நிலையில் தனது பாதுகாப்புக்காக பயன்படுத்தப்படும் பாதுகாப்பு படையை செப்டம்பர் முப்பது முதல் அறுபது அதிகாரிகளாக குறைக்க அரசாங்கம் எடுத்த முடிவு தனது உயிருக்கு பெரும் அச்சுறுத்தலை ஏற்படுத்தியுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த மனு உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் பிரீத்தி பத்மன் சூரசேன, ஜனக் டி சில்வா மற்றும் சம்பத் அபேகோன் ஆகியோர் அடங்கிய அமர்வு முன் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தாக்கல் செய்த இந்த அடிப்படை உரிமைகள் மனுவில் பிரதமர் ஹரணி அமரசூரிய, வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத், அமைச்சரவை பாதுகாப்பு செயலாளர், காவல்துறை அதிபர் மற்றும் பலர் பிரதிவாதிகளாக பெயரிடப்பட்டுள்ளனர். சட்டத்தரணி அனுராதா செரரத் மூலம் இந்த அடிப்படை உரிமை மனுவை தாக்கல் செய்துள்ள மஹிந்த ராஜபக்ஷ நாட்டில் மூன்று தசாப்தங்களாக நீடித்து வந்த போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு தான் தலைமை தாங்கியதாக குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் archunaramanathan தனது சகோதரனின் மகனை தனக்கு கீழ் பணிக்கு அமர்த்தி அவரின் சம்பளத்தை முழுதாக தானே பெற்றுக் கொள்வதாக சமூக வலைதளத்தில் வெளியிட்டுள்ள காணொலியொன்று சமூக ஊடகங்களில் வைரலாகியுள்ள நிலையில் அது தொடர்பில் பலரும் விமர்சனங்களை முன்வைத்து வருகின்றனர். ஊழலுக்கு எதிராக தன்னை முன்னிலைப்படுத்தும் அர்ச்சுனா சகோதரின் மகனை வேலைக்கு அமர்த்தி அவரின் சம்பளத்தையும் மோசடியாக தானே பெற்றுக் கொள்வது சரியா என கேள்வி எழுப்பி வருகின்றனர். நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா தனது செலவு விவரங்களை பட்டியலிடுகையில் தனக்கான சம்பளம் மற்றும் இதர கொடுப்பனவுகள் என்பன தனது செலவினங்களுக்கு போதுமானதாக இல்லை. இதனால் தனக்கு நியமிக்க வழங்கப்பட்டுள்ள நாடாளுமன்ற சலுகையில் ஆய்வு அலுவலராக தனது அண்ணன் மகன் ராமநாதன் அறிவன்பன் என்பவரை நியமித்து அவருக்கு நாடாளுமன்றத்தினால் கொடுப்பனவாக வழங்கப்படும் ஐம்பத்தி ஆறாயிரம் ரூபாய் பணத்தினை முழுமையாக அவரிடமிருந்து பெற்று தனது செலவினங்களை ஈடு செய்வதாக தெரிவித்திருக்கின்றார்.
அதேவேளை தனது மகனின் பாடசாலை கல்வி செலவு, கொழும்பில் உள்ள வீட்டின் வாடகை செலவு என்பன உட்பட தனது ஆடைகளுக்காகவே எழுபதாயிரத்திற்கு மேல் செலவுள்ளதாகவும், அதனால் தான் தனக்கு கீழ் நியமிக்கப்படக்கூடிய ஆளணியின் அண்ணாவின் மகனை நியமித்து அந்த சம்பளத்தை முழுமையாக பெற்றுக் கொண்டாலும் தனது வாழ்க்கை செலவினை ஈடு செய்ய முடியாது திண்டாடி வருவதாக கூறியுள்ளமை பலரும் கடுமையான விமர்சனங்களை முன்வைத்து வருகின்றனர். பிலிப்பைன்ஸின் தெற்கே மகிவின் தனாவின் டெல் சுர் மாகாணத்தில் இடம்பெற்ற விமான விபத்தில் நால்வர் உயிரிழந்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த விபத்தானது நேற்று மதியம் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்போது பீச் கிங் ஏர் முன்னூற்றி ஐம்பது என்ற தனியார் விமானமே இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த விபத்தில் சிக்கி உயிரிழந்த இரண்டு ஆண்கள் உள்ளிட்ட நான்கு பேரின் உடல்களை கிராமவாசிகள் கண்டறிந்துள்ளதுடன் போலீசார் அதனை கைப்பற்றியுள்ளனர். மேலும் உயிரிழந்தவர்கள் எந்த நாட்டைச் சேர்ந்தவர்கள் என உறுதி செய்யும் பணியில் போலீசார் ஈடுபட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறி இந்தியர்களை ராணுவ விமானத்தில் ஏற்றும் போது அவர்களது கை கால்களில் விலங்கு போட்டிருந்த வீடியோவை அமெரிக்காவை வெளியிட்டு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்தியர்கள் நூற்றி நான்கு பேர் அமெரிக்காவில் இருந்து ராணுவ விமானத்தில் அழைத்து வந்த போது கை கால்களில் விலங்கிடப்பட்டதாக கூறப்படும் சம்பவம் கடும் அதிர்வலையை ஏற்படுத்தியிருந்த நிலையில் இந்தியர்களை ஏலியன் என குறிப்பிட்டு கை கால்களில் விலங்கு போட்டிருக்கும் வீடியோவை அமெரிக்க எல்லை பாதுகாப்பு படை வெளியிட்டு மேலும் அதிர்ச்சியை கொடுத்திருக்கின்றது. அமெரிக்காவிலிருந்து இந்தியர்கள் கைவிலங்கப்பட்டு அழைத்து வரப்பட்டதாக புகைப்படங்கள் வெளியான நிலையில் அதனை மத்திய அரசின் பத்திரிகை தகவல் மையம் மறுத்து அந்த புகைப்படங்கள் போலியானது என்று செய்திகளும் வெளியான நிலையில் அது தொடர்பான வீடியோவை அமெரிக்காவே வெளியிட்டுள்ளது. அமெரிக்காவிலிருந்து தாயகம் திரும்பிய பலரும் தங்களது கை கால்களில் விலங்கிடப்பட்டிருந்ததாக கூறியிருந்தார்கள். இந்தியா திரும்பிய போது எங்களின் கை மற்றும் கால்களில் விலங்கிடப்பட்டிருந்ததாகவும் பயணம் முழுவதும் சங்கிலியால் பூட்டப்பட்டிருந்தோம். விமானம் அமிர்தசரில் தரையிறங்கிய பிறகுதான் எங்கள் கால்களில் இருந்த சங்கிலி அகற்றப்பட்டது என்றும் பலரும் தெரிவித்திருந்தனர். அமெரிக்காவில் இருக்கும் வேறொரு முகாமுக்குத்தான் அழைத்து செல்லப்படுவோம் என்று நினைத்திருந்ததாகவும் செய்திகள் மூலமாகத்தான் தாங்கள் இந்தியா அழைத்து வரப்படுவதையே அறிந்து கொண்டோம் எனவும் சிலர் கூறியிருப்பதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. பதற்றமான வடமேற்கு பாகிஸ்தானின் ஹைபர் பக்துன்வா மாகாணத்தின் கரக்கில் மாவட்டத்தில் உள்ள காவல் நிலையம் மீது இன்று அதிகாலை ஆயுதம் ஏந்திய பயங்கரவாதிகள் துப்பாக்கிச்சூடு நடத்தியுள்ளார்கள். இந்த தாக்குதலுக்கு போலீசாருக்கும் பதில் தாக்குதல் நடத்தினர். இதனால் சம்பவ இடத்திலிருந்து பயங்கரவாதிகள் தப்பியோடினர். இந்த தாக்குதலில் மூன்று போலீஸ் அதிகாரிகள் உயிரிழந்தனர் மற்றும் ஐந்து பேர் காயமடைந்துள்ளனர். காயமடைந்த அதிகாரிகள் அருகிலுள்ள மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த தாக்குதலுக்கு உடனடியாக எந்த பயங்கரவாத குழுவும் பொறுப்பேற்கவில்லை. இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட பயங்கரவாதிகளை தேடும் பணியில் பாதுகாப்பு படையினர் மற்றும் போலீசார் ஈடுபட்டுள்ளனர். இந்த தாக்குதலில் கொல்லப்பட்ட அதிகாரிகளின் குடும்பங்களுக்கு இரங்கல் தெரிவித்துள்ள பாகிஸ்தான் உள்துறை மந்திரி மொஹசின் நக்வி இந்த சம்பவத்திற்கு எதிராக தனது கண்டனத்தையும் தெரிவித்துள்ளார்.
மேற்கு ஆப்பிரிக்காவில் அமைந்துள்ள நாடு நைஜீரியா. இந்த நாட்டில் I S, Al Qaeda, Boko Haram போன்ற பயங்கரவாத அமைப்புகளும் பல்வேறு கிளர்ச்சியாளர்கள் குழுக்களும் செயல்பட்டு வருகின்றன. அதேபோல கொலை, கொள்ளை, பணத்திற்காக பொதுமக்கள், பள்ளி குழந்தைகள், கால்நடைகளை கடத்தும் செயலில் ஈடுபடும் பண்டிஸ்ட் என்ற கடத்தல் கும்பல்களும் செயல்பட்டு வருகின்றது. இந்த பண்டிஸ்ட் கடத்தல் கும்பலை நைஜீரியா பயங்கரவாத அமைப்பாக அறிவித்துள்ளது. இந்த குழுக்கள் பொதுமக்கள் பாதுகாப்பு படையினரை குறிவைத்து அவ்வப்போது தாக்குதல் நடாத்தி வருகின்றன. இந்த நிலையில் நைஜீரியாவின் தக்சட் பகுதியில் கால்நடைகளை கடத்தும் கும்பலை தடுக்க ராணுவ வீரர்கள் நேற்று பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது அந்த பகுதிக்கு வந்த கடத்தல் கும்பலை சேர்ந்தவர்கள் ராணுவ வீரர்கள் மீது துப்பாக்கிச்சூடு நடாத்தியுள்ளார்கள். இந்த தாக்குதலில் ராணுவ வீரர்கள் பத்து பேர் உயிரிழந்தனர். அதேவேளை ராணுவம் நடத்திய பதிலடி தாக்குதலில் கடத்தல் கும்பலைச் சேர்ந்த ஐந்துக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இஸ்ரேல் நாட்டிற்குள் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நுழைந்த ஹமாஸ் அமைப்பினர் கொடூர தாக்குதலை நடாத்தினர். இதில் ஆயிரத்தி இருநூறுக்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டனர் மற்றும் இருநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் பிணைய கைதிகளாக பிடித்துச் செல்லப்பட்டனர். இதனால் கோபமடைந்த இஸ்ரேல் ஹமாஸுக்கு எதிராக போர் பிரகடனம் செய்து காசா மீது தாக்குதல் நடாத்தியது. இதனால் காசாவில் உள்ள பாலஸ்தீன மக்கள் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டனர். மனிதாபிமான உதவிகள் கிடைக்காமல் பாதிக்கப்பட்டனர். பின்னர் அமெரிக்கா, கட்டார், எகிப்து நாடுகள் இடைக்கால போர் நிறுத்தம் ஏற்பட பேச்சுவார்த்தைகள் நடத்தினர். இதன் காரணமாக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று நவம்பர் மாதம் இடைக்கால போர் நிறுத்தம் ஏற்பட்டது. அப்போது நூறுக்கும் மேற்பட்ட பிணைய கைதிகள் விடுதலை செய்யப்பட்டனர். அதற்கு பதிலாக இஸ்ரேல் சிறையில் அடைக்கப்பட்டிருந்த பாலஸ்தீன இளைஞர்கள் மற்றும் பெண்கள் விடுதலை செய்யப்பட்டனர். இந்த நிலையில் ஆண் இஸ்ரேலிய பயணிய கைதிகளை பாலியல் பலாத்காரம் செய்ததாக கூறி தன் பலின ஈர்ப்பாளர்களாக இருந்த தனது சொந்த அமைப்பினரை ஹமாஸ் சித்திரவதை செய்து தூக்கிலிட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. காசாவில் ஓரினச் சேர்க்கை என்பது சட்டவிரோதமானது. இதற்கு பல ஆண்டுகள் சிறை தண்டனை அல்லது மரண தண்டனை விதிக்கப்படும். ஹமாஸ் முன்னாள் தளபதி மஹ்மூத் இஸ்டிவி ஓரின சேர்க்கை உறவு வைத்திருந்ததாக கூறி இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு கொல்லப்பட்டார். ஹமாஸ் அவரை ஒரு வருடத்திற்கு சிறையில் அடைத்து சித்திரவதை செய்து அவரது மார்பில் மூன்று முறை சுட்டு கொலை செய்தனர் என்று தெரிவிக்கப்படுகின்றது. இத்துடன் மையத்தின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.